Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத ஸாதனை. அதில் வைராக்கியம். நித்திய அநித்தியங்களை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டியதை கொண்டு தள்ள வேண்டியதை தள்ளணும். கொள்ளுவதை விட தள்ளுவது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையிலே பொதுவாக இன்ன செய்யணும் இன்ன செய்யக்கூடாது என்று இருப்பதில் செய்ய வேண்டியதை செய்யாவிட்டால் கூட பரவாயில்லை, செய்யக்கூடாததை செய்துவிட்டால் மகா கஷ்டம் என்று பார்க்கிறோம். ஒரு ஜலதோஷம் வருகிறது, கடுகு பொடி சாதம் சாப்பிடு, ஐஸ்கிரீம் சாப்பிடாதே என்று சொன்னால் கடுகு பொடி சாதம் சாப்பிடாவிட்டால் கூட பரவாயில்லை, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலோ கபம் ஒரே அடியாக கட்டிக்கொண்டு ஜுவரமே வந்து விடுகிறது. இப்படி ஆகாததை சாப்பிட்டால் உடனே விபரீத பலன் உண்டாவது போல ஆகிறதை சாப்பிட்டால் உடனே அது நல்லது பண்ணுமா என்றால் பண்ணுவதில்லை. ஐஸ்கிரீம் சாப்பிட்டவுடன் கபம் கட்டிக்கொள்கிற அந்த வேகத்தில் கடுகு பொடி சாப்பிட்டவுடன் ஜலதோஷம் விடுவதில்லை. காவேரியில் கரையோரத்தில் ஸ்நானம் செய்தால் சௌக்கியமாயிருக்கும். அந்த ஜலம் உடம்புக்கும் நல்லது, உள்ளத்திற்கும் நல்லது பண்ணும். ஆனால் நீச்சல் தெரியாதவர் ஆழத்துக்கு போகப்படாது, போனால் சுழல் இழுத்து கொண்டு போய்விடும். காவேரி ஸ்நானம் பண்ணாவிட்டாலும் பரவாயில்லை, அப்படியே ஸ்நானம் பண்ணினாலும் அப்போதைக்கு சுத்தமாக மனசும் தெளிவாக இருந்தாலும் விசேஷமாக தேக ஆரோக்கியமோ புண்ணிய விசேஷமோ தெரிந்து விடுவதில்லை. ஆனால் ஆழத்துக்கு போனாலோ நிச்சயமாக சுழல் இழுத்து பிராணாபத்தில் கொண்டு விட்டு விடுகிறது. மகா மாயை விளையாட்டில் இப்படி கெடுதல் செய்கிற சக்திகளுக்கே ஜாஸ்தி பவர் இருக்கிறது. ஆனபடியால் எது ஆத்மாபிவிருத்திக்கு உகந்தது, எது குந்தகம் பண்ணுவது என்று அலசி பார்த்து தெரிந்து கொண்ட பிறகு குந்தகம் பண்ணுகிறவைகளை ஒதுக்கி தள்ளுவதற்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முன்னேயே சொன்னார் போல பிறகு என்றால் ஒவ்வொரு படியாக முதல் படியை முடித்த பிறகு இரண்டாவதாக இந்த சாதனாங்கத்தை பின்பற்ற வேண்டுமென்று அர்த்தமில்லை. சேர்த்து சேர்த்து கலந்து கலந்தே எல்லா அங்கங்களையும் அபியசிக்கும்படி இருக்கும். அதில் ஒவ்வொரு சமயத்தில் எந்த ஒன்று பிரதானமாயிருக்கிறதோ அதை படிவரிசையில் பிறகு வருகிற படி மாதிரி சொல்வது. ஒரு கரு குழந்தையாகிறதென்றால் முதலில் கால், அப்புறம் வயிறு, அப்புறம் மார்பு, தலை என்றா ஒவ்வொரு அங்கமாக வளர்கிறது. எல்லாம் தானே ஒருமிக்க சேர்ந்து சேர்ந்து வளர்கிறது. அப்படித்தான் சைடு பை சைடு இந்த சாதனாங்கங்களும் ஒன் ஆஃப்டர் அதர் இல்லை. அதில் ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொன்றில் ஜாஸ்தி கான்சன்ட்ரேஷன். முதலில் நல்லது கெட்டதை சீர்பிரிக்கிறது. அப்படி சீர்பிரிக்கும் போதே கெட்டதை தள்ளுவதும் நல்லதை கொள்ளுவதும் கொஞ்சம் கொஞ்சம் அபியாசத்தில் வரும். அப்புறம் ஒரு மாதிரி இந்த சீர்பிரிப்பு வேலை ஆட்டோமேட்டிக்காக ஆகிவிடும். அத்தனை காலம் அதிலேயே பழகிவிட்டதால் அப்போது தள்ள வேண்டியதை தள்ளுவதில் முக்கியமாக கான்சன்ட்ரேஷனை திருப்ப வேண்டும். அதுதான் சாதன சதுஷ்டயத்தில் இரண்டாவது அங்கம். அதற்கு பேர் வைராக்கியம் என்பது. விரக்தி என்றும் அதை சொல்வது. ராகம் ரக்தி என்றால் ஆசை என்று அர்த்தம். ஆசையை விடுவது வைராக்கியம், விரக்தி. ஆத்ம ஞானத்திற்கு பெரிய குந்தகம் புலன் இன்பங்கள் தான். இந்திரியானந்தங்கள் என்பவை. ஒரு இன்பத்தை தேடி போகிறோம் என்றால் அதற்கு காரணம் அந்த இன்பத்தை அடைய வேண்டுமென்ற ஆசைதானே. ஆசை இல்லாவிட்டால் அப்படி தேடி போவோமா? ஆகையால் ஆத்மாபிவிருத்திக்கு குந்தகம் பண்ணுவதை தள்ளுவது என்பது உலக போகங்கள் சகலத்திலும் ஒரு சுண்டல் தின்ன வேண்டும் என்பதிலிருந்து பாரத ரத்னா பெற வேண்டும் என்கிறவரை இருக்கிற சகல ஆசைகளையும் விடுவதான வைராகியமே ஆகும். ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள். ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம் ஆசை விடவிட ஆனந்தமாமே என்று வைராகிய பராகாஷ்டாவில் உச்ச எல்லையில் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லிவிட்டார். ஆசை அடியோடு போய்விட்டால் போதும், மோக்ஷம் லபக்கென்று அகப்பட்டுவிடும். அற்றது பற்றெனில் உற்றது வீடு என்று நம்மாழ்வாரும் பாடி வைத்திருக்கிறார். ஆசை திருஷ்ணை என்கிற தாகம். நாக்கு வறண்டால் ஜலம் குடிக்கணும் குடிக்கணும் என்று தாகம் எடுப்பது போல் சிற்றின்பங்களை அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் என்கிற தாகம். தாகம் என பொருள்படும் திருஷ்ணைக்கு அழகான தமிழ்ச்சொல் வேட்கை. அது போனால்தான் நிர்வாணம் என்பதே புத்தர் ஒரே மூச்சாக உட்கார்ந்து கொண்டு கண்டுபிடித்தது என்று அந்த மத புஸ்தகங்களில் இருக்கிறது. நாகரிக சமுதாயங்களில் பிறந்த எந்த மதமானாலும் அது ஆசைகளை அழிப்பதற்கு முக்கியம் தராமல் இருக்காது. நம்முடைய ஆச்சாரியாலும் ஆசையை அழிப்பதான வைராகியத்திற்கு ரொம்பவும் முக்கியம் தந்திருக்கிறார். அபரோக்ஷானுபூதியில் சாதனை கிரமத்தை சொல்லும்போது வைராகியாதி சதுஷ்டயம், வைராக்கியம் முதலானவை கொண்ட 4 அங்க அமைப்பு என்று இதைத்தான் சீஃபாக குறிப்பிட்டிருக்கிறார். வைராகியத்தை ஆச்சாரியால் எப்படி டிஃபைன் பண்ணியிருக்கிறார் என்றால், தத் வைராக்கியம் ஜூகுப்சா யா தர்ஷன ஸ்ரவணாதிபி தேகாதி பிரம்ம பரியந்தே ஹியநித்யே போக்கிய வஸ்துனி என்று சொல்லி இருக்கிறார். அதுதாண்டா வைராக்கியம். தத் வைராக்கியம் என்று டிராமாட்டிக்காக ஆரம்பித்திருக்கிறார். எது என்றால் பார்க்கிறது, கேட்கிறது முதலான எல்லாவற்றிலும் இந்த மனுஷ்ய தேகத்தால் பெறக்கூடிய இன்ப நுகர்ச்சி பொருள்களிலிருந்து பிரம்ம லோகத்தில் பெறக்கூடிய இன்ப நுகர்ச்சி பொருள்கள் வரை அநித்தியமான யாவற்றிலும் வெறுப்புதான் வைராக்கியம். ஜூகுப்சா என்றால் அருவருத்து ஒதுக்க தோன்றுவது, அதாவது வெறுப்பு. ஜிஹாசா என்றும் பாடபேதம், அர்த்தம் ஒன்றேதான். ஞானம் வந்துவிட்டால் அப்போது எல்லாவற்றிடமும் அன்பு ஏற்பட்டுவிடும், வெறுப்பு என்பதே இருக்காது. ஏனென்றால் அப்போது எந்த பெரிய கெட்ட சபல வஸ்துவும் அவனை கலக்காது. ஆனால் அதற்கு முற்பட்ட நிலைகளில் அப்படி இல்லை. நம்மை சறுக்கிவிடக்கூடிய சகல இன்ப நுகர்ச்சி பொருள்களையும் வெறுத்து ஒதுக்கினால்தான் ஆத்மாவை ரட்சித்து கொள்ள முடியும். பிற்பாடு அன்புருவம் ஆவதற்கே முதலில் வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மனுஷ்யர்களிடம் வெறுப்பு இல்லை, இல்லவே இல்லை. அவர்களால் ஏற்படக்கூடிய பாச பந்தங்களிலேயே வெறுப்பு, அவர்கள் அளிக்கக்கூடிய அல்ப இன்பப் பொருள்களில் வெறுப்பு. வீட்டை விட்டு ஓடுவது அம்மாவிடம், அகமுடையாளிடம், பிள்ளை பெண்களிடம் வெறுப்பால் இல்லை, இல்லவே இல்லை. அவர்களால் நமக்கு ஏற்படும் பந்த பாசம் நம்மை ஆத்ம விஷயத்திலேயே தோய முடியாமல் பிரதிபந்தகம் செய்கிறதே என்பதால் அதனிடமே வெறுப்பு. ஏன் விரதம்னு வயிறு காயிரே என்று அம்மா மணக்க மணக்க ஒரு சாப்பாட்டு தினுசை காட்டி ஆத்ம சேமத்திற்கு ஹானி செய்கிறாளே. அகமுடையாளை பக்கத்தில் வைத்து கொண்டால் மனஸ் சலிக்கிறதே. பிள்ளைக்காக லஞ்சம் கொடுத்தாவது இன்ஜினியரிங் சேர்க்கணும், பெண் இஷ்டப்படி டாக்டர் மாப்பிள்ளை பார்த்து அதற்கேற்ப பெரிய எதிர்ஜாமீன் தரணும் என்றிப்படி ஒவ்வொன்றும் கட்டி போடுகிறதே என்று வெறுப்பு. காரியங்களில் வெறுப்பு, போக்கிய வஸ்துக்களில் வெறுப்பே தவிர மனுஷ்யர்களிடமும் பிராணி வர்க்கத்திடம் வெறுப்பு என்பது இல்லை. இங்கே நாம் பார்த்த ஸ்லோகத்திலும் சரி, போக்கிய வஸ்துனி ஜூஹுப்சா போக பொருள்களில் வெறுப்பு என்றுதான் இருக்கிறதே தவிர ஜீவன்களிடம் என்றில்லை. அதாவது ஜீவர்களை ஒதுக்குவது அவர்களிடம் வெறுப்பால் இல்லை, அவர்களால் நமக்கு போக்கியத்தில் பிடிப்பு ஏற்படுவதால் தான். நித்திய அநித்திய வஸ்து விவேகத்தால் இந்திரிய அனுபோக விஷயங்கள் யாவும் அநித்தியம் என்று தெரிந்து கொண்டு அநித்தியமான அவற்றிடம் வெறுப்பு கொள்வதே வைராக்கியம்.
ஜூகுப்சா ஹ்யநித்யே போக வஸ்துதி, அநித்யே என்றில்லாமல் ஹ்யநித்யே என்று இருக்கிறது. ஹி அநித்யே என்பது சந்தியில் ஹ்யநித்யே என்றாகி இருக்கிறது. ஹி என்பது சொல்லும் விஷயத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக போடுவது. தமிழில் மாதோ என்று போடுகிற மாதிரி. வெறுப்பை உண்டாக்கி கொண்டால்தான் மாயா பந்தத்தை உண்டாக்கும் விஷயங்களில் இறங்காமல் இருப்போம். அது பாட்டுக்கு இருக்கட்டும் என்று இந்த விஷயத்தில் இருந்தோமானால் அது சாத்விகமாகாது, அசட்டுத்தனமே ஆகும். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எதனிடமும் பயப்படாத தீரனாக மனிதன் இருக்க வேண்டும் என்றுதான் அவர் திருக்குறள் உபதேசித்தது. ஆனாலும் அப்படி நிஜமாகவே ஒருவன் ஆகிறதுக்கு முந்தி அசட்டு தைரியத்தில் ஒன்று கிடக்க ஒன்று செய்துவிடக்கூடாது என்பதால் இந்த லோகத்தில் பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு பயப்பட்டு ஒதுங்கித்தான் போக வேண்டும். இல்லாவிட்டால் அது அசட்டுத்தனம்தான் என்கிறார். பேதைமை என்றாலும் அசட்டுத்தனம் என்றாலும் ஒன்றுதான். சகலத்திடமும் பிரேமையை முடிவாக சொல்ல வந்த ஆச்சாரியாலும் ஆரம்ப நிலைகளில் ஆத்மாபிவிருத்திக்கு உதவாத அதற்கு ஹானி பண்ணுகிற விஷயங்களில் அருவருப்பை வெறுப்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். மனசிலே தைக்கும் விதத்தில் இதற்கு ஒரு உபமானம் சொல்வார். ரொம்ப அருவருப்பை உண்டாக்கும் உபமானமாகவே பால போத சங்கரகம், அபரோக்ஷானுபூதி, சர்வ வேதாந்த சித்தாந்த சார சங்கரகம் என்ற மூன்று புஸ்தகங்களிலும் அந்த ஒரே உபமானத்தை சொல்லியிருக்கிறார். எதைவ காக்க விஷ்டாயாம் என்று அபரோக்ஷணாபூதியிலும் பாலபோத சங்கரகத்திலும் காக்கஷ்ய விஷ்டாவத் அகஸ்ய புத்தி என்று சர்வ வேதாந்த சித்தாந்த சார சங்கரகத்திலும் காக்கையின் எச்சத்தில் எப்படி அருவருப்பான வெறுப்பு உண்டாகுமோ அப்படி போக்கிய வஸ்துக்களில் உண்டாக வேண்டும் என்று உபமானம். மரத்தடியில் உட்கார்ந்து வன போஜனம் பண்ணி கொண்டிருக்கிறோம். பல தினுசு சித்ரான்னம் வியஞ்சனங்கள் பரிமாறி இருக்கிறது. அப்போது மேலே மரக்கிளையில் உட்கார்ந்திருக்கும் ஒரு காக்கையின் எச்சம் நேரே நம் இலையில் வந்து விழுந்தால் சீ என்று எப்படி அருவருப்படைந்து அந்தண்டை ஓடிவிடுவோம். அப்புறம் காக்காயை விரட்டிவிட்டு வேற இலையில் சரியாக பரிமாறி சாப்பிட கூப்பிட்டால் கூட ஓக்காளித்து கொண்டு சாப்பாடு உள்ளே போகாமல் தான் ஸ்ட்ரைக் பண்ணும். அந்த மாதிரி வெறுப்பு விஷய போகங்களில் உண்டாவதுதான் வைராக்கியம் என்று சொல்லி இருக்கிறார். அது நன்றாக தீவிரமாகிற போது வனபோஜன விருந்து என்பதே காக்க விஷ்டையாகத்தான் வெறுப்பு தட்டும். ஆச்சாரியாலே சொல்லியுள்ளபடி வியாதிக்கு மருந்து மாதிரி பசிநோய் தீர ஏதோ பிக்ஷையில் கிடைப்பதை அன்றன்றும் தின்று தொலைக்கணும். பசி என்னும் வியாதிக்கு மருந்து போல் தினந்தோறும் பிக்ஷை கொள்ளவும். சோபான பஞ்சகம் ஸ்லோகம் 4 என்றில்லாமல் விருந்து சாப்பாடு என்ன என்று வெறுப்பு தட்டும். ஏதோ இந்த மனுஷ்ய தேகத்தால் அனுபவிக்கும் இந்த லோகத்து இன்பங்கள் தான் இன்றில்லை. பிரம்ம லோகத்திற்கு போய் அங்கே திவ்ய தேகத்தால் அனுபவிக்கக்கூடிய மகாபோகங்களில் கூட இப்படிப்பட்ட வெறுப்பு ஜூகுப்சா உண்டாக வேண்டும். தேகாதி பிரம்ம பரியந்தே பிரம்மம் என்கிற நிர்குணமான அரூபமான சத்திய தத்துவம் ஒன்றுதான் வேண்டியதே தவிர பிரம்மா என்கிற ரூபமுள்ள ஒரு சுவாமி அவருடைய பிரம்ம லோகத்தில் அளிக்கக்கூடிய போகங்களையும் ஒதுக்கி தள்ளத்தான் வேண்டும். சாதன சதுஷ்டயத்தில் வைராக்கியம் என்பதை சொல்லும்போது இதை தெளிவு செய்வதாக அதற்கு நீளமாக அடைமொழி போட்டு இகா முத்ரார்த்த போக விராகம் அல்லது இகா முத்திர பலபோக விராகம் என்றே ஆச்சாரியால் சொல்லுவார். இக அமுத்திர இகாமுத்திர, இக என்றால் இப்போது நாம் இருக்கும் இந்த லோகம், இக உலகம் என்பதில் வருவது. அமுத்திர என்றால் இங்கே என்று கிட்டக்க இல்லாமல் அங்கே என்று எங்கேயோ இருக்கும் பித்ருலோகம், இந்திரலோகம் முதலியன பலவிதமான தேவர்கள் உள்ள பல லோகங்களும் உச்சத்தில் பிரம்மா இருக்கும் பிரம்ம லோகமும் அதில் அடங்கும். இவ்வுலகம் அவ்வுலகம் என்பதில் பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று திருவள்ளுவர் கூட சொல்வதில் இவ்வுலகத்தை தான் இக என்றது, அவ்வுலகத்தை அமுத்திர என்றது. அந்த பிரம்ம லோக அனுபவங்கள் கூட ஆத்மானுபவம் இல்லை. அங்கே பெரும் ஆனந்தங்கள் கூட ஆத்மானந்தமாகாது. பிரம்மலோக ஆனந்தமும் பிரம்ம கல்ப பிரளயத்தோடு அழிந்து போவதுதான். ஆத்மானந்தம் போல சாஸ்வதத்திலும் சாஸ்வதமானதல்ல. அதோடு அங்கேயும் ஜீவாத்ம பரமாத்ம பேதத்துடன் கூடிய ஆனந்தமே கிடைக்குமாதலால் அது ஐக்கியமாகி இருப்பதன் சாட்சாத்கார பேரானந்தத்தில் கடுகத்தனை கூட இருக்காது. ஆகையால் இக அமுத்திரங்களில் ஒருவன் பெறக்கூடியதான அர்த்தங்களின், அதாவது வஸ்துக்களின் போகத்தில் அவ்வஸ்துக்களை அனுபோகம் பண்ணுவதில் விராகம், அதாவது வைராகியம்தான் இகா முத்ரார்த்த போக விராகம். இதையே இன்னொரு விதத்தில் இம்மை மறுமை பலன்களை அனுபவிப்பதில் வைராகியம் என்னும்போது இகாமுத்திர பலபோக விராகம் என்கிறார். அர்த்தம் என்றால் வஸ்து, பலன் வஸ்துவிலிருந்து பெறுவது. வைராகியசாலிகளை விதராகர் என்பது வீதராகினம் விந்த யோகினம் என்று வாதாபி கணபதி பாட்டில் கூட வருகிறது. முண்டகோபனிஷத்தில் ரிஷிகளை ஞானத்தினால் திருப்தி கண்டவர்கள், ஆத்மாவை சாதித்து கொண்டவர்கள், வீதராகர்கள் என்று சொல்லி முடிவாக பிரசாந்தர்கள் என்று வர்ணித்திருக்கிறது. வைராகிய வெறுப்புக்கே நிர்வேதம் என்று ஒரு பேர். லோக விஷயங்களில் பூர்ணமாக உதாசீனம் ஏற்பட்டால் அதுவே நிர்வேதம். இந்த உணர்ச்சிதான் சாந்த ரசம் என்பதற்கே காரணமாகிறதென்று அலங்கார சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது. அது இருக்கட்டும், வைராக்கியம் மாதிரியே இன்னொரு வார்த்தை நிர்வேதம் என்று சொல்ல வந்தேன். வீதராகர்களை சொன்ன அந்த உபனிஷத்தில் இதை பற்றியும் வருகிறது. அங்கே ஆச்சாரியால் வித் என்கிற தாதுவுக்கு முன்னாடி நீ சேர்த்து கொண்டு உருவாகி இருக்கும் இந்த நிர்வேதம் என்ற வார்த்தைக்கு வைராக்கியம் என்று அர்த்தம் என்றே பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். வைராக்கியார்த்தே என்று கர்ம மார்க்கத்தில் ரொம்பவும் உயர்வாகச் சொல்பவை இஷ்டா பூர்த்தம் என்கிற யஜ்ஞங்களும் சமூக பணிகளும் ஆகும். ஆனால் அதெல்லாமும் கூட பிற்பாடு ஞான யோகத்தில் கொண்டு விட்டுவிட்டு விலக வேண்டிய பிரிலிமினர்களை, பூர்வாங்கங்களே, கர்ம யோகத்தைச் சேர்ந்தவையே என்று புரிந்து கொள்ளாமல் அவையே லட்சியத்தில் சேர்ப்பவை என்று நினைப்பவர்களை அந்த உபனிஷத்தில் வடிகட்டின அசடுகள், பிரமூடர், சாதாரண மூடர் இல்லை, மகா மூடரான பிரமூடர் என்று முதலில் சொல்லியிருக்கிறது. அப்புறம் இரண்டு மந்திரம் தள்ளி ஒருத்தன் புத்திசாலி பிராமணனானால் அவன் எத்தனை உசந்த கர்மாவாலும் பெறக்கூடிய ஸ்வர்காதிகள் அனித்யம் என்று பரிசித்து புரிந்து கொண்டு காரியமில்லாத பிரம்மத்தை காரியத்தால் அடைய முடியாது என்ற அறிவை பெற்று நிர்வேதம் பெற வேண்டும், அதாவது வைராகியம் அடைய வேண்டும். அப்புறம் பிரம்ம நிஷ்டரான ஒரு குருவிடம் போய் உபதேசம் பெற்று தானும் பிரம்ம ஞானம் பெற வேண்டும் என்று வருகிறது. கர்மயோகம் முதல் ஸ்டேஜ். பிரம்ம ஞானத்திற்காக சந்நியாசியாகி உபதேசம் வாங்கிக் கொள்வது மூன்றாவது ஸ்டேஜ் என்று பார்த்தோம். நடுவே இரண்டாவது ஸ்டேஜில் வருவதுதான் சாதன சதுஷ்டயம் என்றும் அதில் இரண்டாவது அங்கமாக சொல்லப்பட்டிருப்பது வைராக்கியம் என்றும் பார்த்தோம். இங்கேயோ முதல் ஸ்டேஜான கர்மாவை சொல்லி அப்புறம் இந்த வைராக்கியம் ஒன்றை மாத்திரம் சொல்லி டக்கென்று மூன்றாவது ஸ்டேஜான பிரம்ம ஞானோபதேசத்திற்கு போயிருக்கிறது. இதிலிருந்து வைராக்கியம் ஒன்றை கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டாலே சாதன சதுஷ்டயத்தின் சகல அங்கங்களும் அதிலேயே கரைந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும் என்று ஆகிறது. ஆச்சாரியால் இந்த உபனிஷத்துக்கு பாஷ்யம் பண்ணும்போது இதற்கு பல மந்திரங்கள் முன்னாடி எது லௌகீகமான அபரவித்யை எது ஆத்தியாத்மிகமான பரவித்யை என்ற விஷயம் வரும்போதே பிரம்ம ஞானத்தை கொடுக்கும் பிரம்ம வித்யையை எவரும் படித்து அர்த்த ஞானம் சம்பாதித்து விடலாம். ஆனால் அனுபவ ஞானம் சம்பாதிக்கணும் என்றால் வைராகியத்தோடு குருவை ஆச்சரியத்து உபதேசம் பெற்றால்தான் முடியும் என்று சொல்லியிருக்கிறார். குர்வாபிகமானாதி லக்ஷணம் வைராக்கியம் என்று வைராக்கியம் ஒன்றை மாத்திரமே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.